புரட்டாசி பிறந்தாச்சு. அப்போ ஒரு ஸ்வீட் ரெசிபி இல்லைனா எப்படி? அதுக்கோசம் தான் ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து கொஞ்சம் பெரிய ரவையாக இருக்கும்ல, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 பங்கு வந்து தண்ணி வந்து ஒரு சாஸ்பேனில் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை சூடு பண்ணுறேன். இது கூடவே நான் வந்து 1 கப் அளவுக்கு இந்த மாதிரி கற்கண்டை வந்து லைட்டாக வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் இருக்கட்டும். இப்போது ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கற்கண்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கற்கண்டு வந்து டைமண்ட் கற்கண்டு இருந்தால் நீங்கள் அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்தில் மண் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது ரெண்டுத்தையும் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி பாகு மாதிரி காய்ச்சியும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது இருக்கட்டும், நம்ம ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாயில் வந்து நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து எடுத்திருக்கேன். இப்போ கீ வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகணும். இப்போது மெல்ட் ஆகிட்டுருக்கு. மெல்ட் ஆகணுன்னு நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்க ரவையை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரவை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு. அதனால் ஒரு 10 to 15 minutes சிம்லேயே வச்சு நல்லா வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதுக்கு நடுவில் நம்ம தண்ணியும் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். ரவையும் பாருங்கள் லைட்டாக கலர் மாறிட்டு வருது. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மேலே போச்சுன்னா ரவை வந்து ரொம்ப வந்து கருகிடும். அதனால் நான் வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம கொதிக்க வச்சுருக்க தண்ணியை வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, கட்டி தட்டிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி நல்லா வந்து கட்டி இல்லாத மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி எதனா இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உப்புமா பதத்துக்கு வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது, குக்காகவும் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் அண்ட் கற்கண்டு அது ரெண்டுத்தையும் வந்து டேரெக்டாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இதெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரும். வெல்லம்லாம் லைட்டாக வந்து கரைய ஆரம்பிச்சிட்டு இருக்குது. நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி கரையிற ஸ்டேஜ்லேயே நம்ம இந்த மாதிரி கட்டியெல்லாம் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். இல்லைன்னா எல்லாம் அங்கேயா கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒன்று சேர மிக்ஸ் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா வந்து செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டே வருது. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிட்டே இருக்கிற ஸ்டேஜில் ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்தோன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா வந்து குக் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நான் ஏற்கனவே ஒரு 3 போல் ஏலக்காவை லைட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம கிரைண்ட் பண்ண ஏலக்காயை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். அது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அண்ட் டேஸ்டியான ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி வந்து சூப்பராக வந்து உட்காரும். மேலே கார்னிஷ்க்கு கொஞ்சமாக வந்து கற்கண்டு அண்ட் ஏலக்காவும் வச்சு நான் வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். இதுக்கு முந்திரி திராட்சை எதுவுமே தேவை கிடையாது. நம்ம அப்படியே வந்து சேவ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சூப்பரான ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your health.